ஹரி ஓம். ஓம் அமரப்ரபவே நமஹ. யார் ஒருவர் தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிறாரோ அந்த சக்திக்கு பெயர் அமரப்பிரபு என்று பெயர். இந்திரியங்களுக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய அந்த சக்திக்கு பெயர் தேவதைகள். பிராணனுக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய தேவதைக்கு பிராணசக்தி, பிராண தேவதா, மனோதேவதா, புத்தி தேவதா. தேவதா என்று சொல்லும்போது தேவியதே அனேன இதி தேவகா. யார் ஒருத்தர் ஒளி சுரூபமாக இருக்கிறாரோ, தானும் ஒளிர்ந்து கொண்டு மற்றவற்றையும் யார் ஒளிர வைக்கிறாரோ அவருக்கு பெயர் தேவகா என்று பெயர். அப்போ ஒளி பொருந்திய அந்த சைத்தன்யம் இந்திரியங்களின் மூலமாக செயல்படும் போது அந்த சக்திக்கு பெயர் தேவன் என்று பெயர். அப்போ அந்த தேவர்களுக்கு எல்லாம் பிரபுவாக, இயக்குபவராக, தலைவராக, எல்லா இந்திரியங்களுடைய தேவதைகளுக்கும் ஒளியை கொடுக்கக்கூடியவராக யார் இருக்கிறாரோ அவருக்கு பெயர் அமரப்பிரபு என்று சொல்லப்படுகிறது. அந்த ஒளி பொருந்திய அந்த பிரம்மனை நாம் நம்முடைய புத்தியிலே வைத்து தியானித்தோமையானால் நம்முடைய புத்தியும் பிரகாசித்து புத்தியிலே இருக்கக்கூடிய கல்மஷங்கள், அஞ்ஞானம், சோர்வு, மோகம், சோகம் இவைகளெல்லாம் நீங்கி போய் நானும் அமரத்தன்மையை அடையலாம். அதற்காக இந்த மந்திரமானது கொடுக்கப்படுகிறது. ஓம் அமரப்பிரபவே நமஹ. ஹரி ஓம்.